வடிவம் மாறும் போராட்டம் இது, நாம் வெறும் கதைகள் அல்ல, கதாபாத்திரங்கள் சர்வதே நீதிக்காயம் குரல் வானை முட்டுகிறது. ஒருமித்த தமிழராக குரல் கொடுக்க எல்லோரும் ஓடி வாருங்கோ. மனித உரிமைகள் தினம் 10ஆம் திகதி 10 மணிக்கு ஓடி வாருங்கோ. ஓடியாவில் எல்லாரும் ஓடி வாருங்கோ. காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் சர்வதேச நீதிக்காயோடி வந்து கதை கேளுங்கோ. கதாபாத்திரங்கள் சர்வதே நீதிக்காயம் குரல் வானை முட்டுகிறது. ஒருமித்த தமிழராக குரல் கொடுக்க எல்லோரும் ஓடி வாருங்கோ. மனித உரிமைகள் தினம் 10ஆம் திகதி 10 மணிக்கு ஓடி வாருங்கோ. வவுனியாவில் எல்லாரும் ஓடி வாருங்கோ.
எனது கணவர் 2008ஆம் ஆண்டு நானும் எனது மாமியும் மகனுமாக சந்தோஷமாக இருந்து வாழ்ந்து வந்தோம். 2008ஆம் ஆண்டு இரவு 7 மணி அளவில் 30 பேர் கொண்ட முகமூடிகளால் எனது கணவரை கடத்தி சென்று விட்டார்கள். ஐயோ, எனது கணவர் எங்கே? எனது கணவர் எங்கே? அடுத்த நாள் ICRC மனித உரிமை UNHCR
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் சர்வதேச நீதி காயோடி வந்து கதை கேளுங்கோ.
என்று கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்வேன்? ஐயோ, எனது கணவர் எங்கே? ஐயோ, ஐயோ, கணவர் எங்கே?
விழித்தெழு பெண்ணே, காலம் மாறும்போது எந்த புயலும் உன் மனதை தளர்க்காது. உன்னடை மெதுவாக இருந்தாலும் உன் நம்பிக்கையோர் மின்னல் தீப்பொறியாகட்டும்.
என்னுடைய அம்மா, என்னுடைய அண்ணாவின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்களே.
நிலம் புரண்டாலும் மரம் முறிந்தாலும் நீ நின்றால் நம்பிக்கையும் நிமிர்ந்து நிற்கும்.
எனது அண்ணா கொப்பி வாங்கிப்பார் என்று சொல்லி வெளியுலகுக்காக வேலைக்கு போனவரை கடத்தப்பட்டுள்ளார். 2008 என்னுடைய அண்ணா வேலைக்காக சென்றவரை இதுவரைக்கும் காணவில்லை.
கையில் கருவி, கண்களில் கனவு, மண் துளியில் நிமக்கு எதிர்காலம்.
நாங்கள் போகாத இடமில்லை, செய்யாத போராட்டம் இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கெங்கெல்லாம் உள்ள சென்று நாங்கள் மழை வெயில் பார்க்காமல் போராடினோம். கடைசி மட்டும் எங்கள் அண்ணாவின் முடிவு தெரியவே இல்லை. இத்தனை வருஷமாக என் தந்தையை இழந்து விட்டேன். தந்தையை இழந்துமே எங்கள் தந்தை இறக்கும் நேரம் கூட எங்கள் அண்ணாவின் முகத்தை கூட பார்க்காமலே அவர் இறந்து விட்டார்.
ஒற்றுமை நம் வலி போக்கும், தைரியம் நமக்கு வழிகாட்டும்.
கடவுளே, ஐயோ
முன்னேற்று நம் மொழியாகும்.
ஐயோ, எத்தனை உறவுகள் இன்று கணவரை இழந்த மனைவியும் பிள்ளையை இழந்த தாயும் உறவுகளை சகோதர சகோதரிகளை இழந்த பெண்களுமாக இன்று இந்த வீதியிலே நாம் கொட்டும் மழையிலும் நாம் வெயிலிலும் இன்று வரை நாம் நீதிக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம்.
விழித்தெழு பெண்ணே, உன்னால் தான் புது உலகம் மலரும்.
எனவே நமக்காக நீதி வழங்காமல் உள்நாட்டு நீதி பொறிமுறையிலே நமக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல் சர்வதேச நீதிக்காக நாம் குரல் கொடுத்து வருகின்றோம் தொடர்ச்சியாக. நமக்கான நீதி சர்வதேச நீதி, நமக்கான நீதி சர்வதேச நீதி. கணவர் எங்கே? என் கணவர் எங்கே? என்னை போல பாதிக்கப்பட்ட எத்தனை பெண்கள் கணவரை இழந்து தவித்து வாழ்கின்றார்கள். எங்கள் கணவர் எங்கே? சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே பதில் சொல்.
வீதிகளில் தாய்மார்கள் தங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்கள் உறவுகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை வருடங்களாய் தங்களுக்காக தாங்களே போராடி கொண்டிருக்கிறார்கள். வீதியில் போகும் சகோதரனே, தோழனே, இவர்களை உனக்கு தெரியவில்லையா? சமூகமே ஒன்று திரண்டு இவர்களுக்காக குரல் கொடுக்க உங்களால் முடியவில்லையா? ஒரு நிமிடம் இவர்களுக்காக குரல் கொடுக்க உங்களால் முடியவில்லையா? தேசமே விழித்தெழு.
மனித உரிமை தினத்திலே எமது உரிமைகள் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எமது நிலம் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் ஒரு உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது. எமது உறவுகளுக்கான நீதி வழங்கப்படாமல் இன்று வரை காலம் கடத்தப்பட்ட நீதியாக, மறுக்கப்பட்ட நீதியாக இன்று வரை நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். எமது அரசியல் கைதிகள் திட்டம் முடிந்தும் 16 வருட காலமாக சிறையில் அடைக்கப்பட்ட கைதிகளாக வாழ்கின்றார்கள். எனவே எமது வடக்கு கிழக்கு தமிழ் மண்ணானது அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சட்டவிரோதமான பௌத்த விகாரைகள் நாட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், இந்த மனிதாபிமானம் செத்து விட்டதா? 2009ஆம் ஆண்டு மனிதாபிமானமாக உங்களுக்கு மனிதாபிமானம் தெரியவில்லையா? வெள்ளை அனர்த்தத்தின் போது இயற்கையால் நடைபெற்ற இன்று மனிதாபிமானத்திற்காக ஓடி வருகின்ற எத்தனையோ நாடுகள். அன்று 2009ஆம் ஆண்டு குண்டுமலையிலே நமது உறவுகள் கொத்து கொத்தாய் மடிந்து சாகின்ற போது இந்த மனித நேயம் எங்கே சென்றது? எங்கே செத்து விட்டது? எங்கே செத்து விட்டது?
யுத்தத்தால் காணாமலாக்கப்பட்ட எத்தனையோ உறவுகளின் உறவுகள், எத்தனையோ பேர் அங்கவீனமானார்கள், எத்தனையோ பேர் வாழ்விழந்தார்கள், வடிவிழந்தார்கள், உயிரிழந்தார்கள். இவர்களுக்காக எல்லோரும் ஒன்று திரள வேண்டும். சர்வதேசமே, சர்வதேசமே,
எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும். எமது உறவுகளுக்கு, எமது உறவுகளுக்கு, எமது உறவுகளுக்கு, எமது உறவுகளுக்கு
எங்களோடு எல்லாரும் அணிதேருங்கள். எங்களோடு சொல்லுங்க சத்தமா, எல்லாரும் அணி திரளுங்கள். காலம் காலமாக நாங்கள் மட்டும் போராடுவதா? எம் பாச மக்களே, தேச சகோதரனே, வீதியால் செல்லும் சகோதரனே, எங்கள் உறவுகளே, எங்களோடு அணிதிரள ஓடி வாருங்கள். சர்வதேச நீதி கேட்போம், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள்.
எல்லாரும் ஓடி வாருங்கோ. உங்களின் கதையை நாங்கள் சொல்ல வந்தோம், ஓடி வாருங்கோ. எல்லாரும் ஓடி வாருங்கோ. ஓடி வாருங்கோ, எல்லாரும் ஓடி வாருங்கோ. எங்களின் கதையை நாங்கள் சொல்ல வந்தோம், ஓடி வாருங்கோ. எல்லாரும் ஓடி வாருங்கோ. ஓடி வாருங்கோ, எல்லாரும் ஓடி வாருங்கோ. ஓடி வாருங்கோ, எல்லாரும் ஓடி வாருங்கோ.
நமது உணர்வுகளை நாம் இன்று ஒரு அடையாளமாக நாம் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். ஏனென்றால் எமது மனக்குமுறல்கள் உள்ளத்திலே அடங்கி கிடக்கின்றது. எனவே நாம் இந்த வடக்கு கிழக்கு வாழ்கின்ற தமிழர்களும் இப்படி நாம் படுகின்ற வேதனை போன்று இனிவரும் சமூகமும் படக்கூடாது இந்த துன்பத்தை என்றுதான் நாம் இதை ஒரு உங்களுக்கும் நாம் பட்ட துன்ப துயரங்களை ஒரு விழிப்புணர்வாக உங்களுக்கு செய்திருக்கின்றோம். எனவே நாம் உங்களிடம் கேட்பது என்னவென்றால், தமிழ் மக்களாகிய நாம் ஒரு தமிழனுக்கு நடக்கின்ற அநீதிகளுக்கு நீதி கேட்பதற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே குடையின் கீழ் ஒன்றாக நின்று நாம் ஒரே குரலாக நாம் கேட்போமாக இருந்தால் நமக்கு இந்த மனித உரிமை தினத்திலாவது நாம் இந்த மனித நேயம் பேசுகின்ற நாடுகளிடம் கேட்டுக்கொள்கின்ற உறவுகளுக்கும் இந்த ஒரு தமிழினத்திற்கும் வேண்டாம். இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள், இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள், இறுதி யுத்தத்தின் போது தாமாக சரணடைந்தவர்கள், குடும்பம் குடும்பமாய் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், குடும்பம் குடும்பமாய் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், குடும்பம் குடும்பமாய் கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்து. இனப்படுகொலையாளிகளை, இனப்படுகொலையாளிகளை அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கே, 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 எங்கே? ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம். எங்கே, எங்கே? மனித உரிமை பேணப்படாத நாட்டில் அவர்கள் இன்று வரை தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். எனவே எமது உரிமைகள் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எமது உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். நாமும் இந்த ஸ்ரீலங்கா நாட்டில் ஒரு தேசிய இனமாக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் இந்த தேசிய இனமாக வாழ வேண்டும் என்பதை இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் நாம் இதை ஒரு கோரிக்கையாக இந்த சர்வதேசத்திடம் முன்வைக்கின்றோம். எங்கே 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 எங்கே? மனித உரிமை தினத்தில் சர்வதேச மனித உரிமைகள் தினம். சர்வதேச மனித உரிமைகள் தினம்.
விழித்தெழு பெண்ணே, காலம் மாறும்போது எந்த புயலும் உன் மனதை தளர்த்தாது. உன்னடை மெதுவாக இருந்தாலும் உன் நம்பிக்கையோர் மின்னல் தீப்பொறியாகட்டும்.
நமக்கு வேண்டும்.
நிலம் புரண்டாலும் மரம் முறிந்தாலும் நீ நின்றால் நம்பிக்கையும் நிமிர்ந்து நிற்கும். கையில் கருவி, கண்களில் கனவு, மண் துளியில் நிமக்கு எதிர்காலம். ஒற்றுமை நம் வலி போக்கும், தைரியம் நமக்கு வழிகாட்டும், முன்னேற்று நம் மொழியாகும்.
மனித உரிமைகள் தினம்.
விழித்தெழு பெண்ணே, உன்னால் தான் புது உலகம் மலரும்.